அவர் சிலபஸையும் தாண்டி படித்தவர். சில மணி நேரம் படித்தால் போதும் ஒரு டிகிரி வாங்கிவிட முடியும், சில மணி நேரம் படித்தால் போதும் ஒரு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றுவிட முடியும், சில மணி நேரங்கள் படித்தால் போதும் IAS போன்ற உயர் பதவிக்கு வந்துவிட முடியும் என்று கணக்கு போட்டு படித்தவர் அல்ல. இந்த உலகம் யாது, மானுடம் யாது, சமூகம் என்பது யாது, தத்துவம் என்பது என்ன, ஆன்மீகம் என்பது என்ன, பொருளாதாரம் என்பது என்ன, ஏன் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர், சமூக பிரிவினர், உழைக்கும் மக்கள் காலம் காலமாக ஒடுக்கப்படும் நிலை தொடர்கிறது, அவர்கள் மீது குறிப்பிட்ட சிலர் சிறுபான்மையினர் எப்படி ஆதிக்கம் செலுத்த முடிகிறது, அவர்களின் உழைப்பு தொடர்ந்து வெளிப்படையாக எப்படி சுரண்டப்படுகிறது, களவாடப்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் ஆழமாக சிந்தித்து தேடி தேடி நூல் நிலையங்களாக அலைந்து அலைந்து பொழுதுபோக்க வேண்டும் என்று கருதாமல், தியேட்டருக்கு செல்ல வேண்டும் என்று எண்ணாமல், நண்பர்களோடு அரட்டை அடிக்க வேண்டும் என்று விரும்பாமல், தனக்கும் காதல் வரும் என்று காதலிக்க முயற்சிக்காமல், அதற்காக காலத்தை விரயமாக்காமல், நல்ல உணவை தேடி உணவகங்களை தேடி போய் வயிறு முட்டை சாப்பிட வேண்டும் என்றெல்லாம் கருதாமல் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் படித்த பெருந்தகை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அப்படி படித்ததால் தான், சிலபஸை தாண்டி படித்ததால் தான் இன்றைக்கு உலகமே அவரை படிக்கிறது. அவருடைய சிந்தனைகளை ஆழ உற்று கவனிக்கிறது. அதனால்தான் அவரால் அவ்வளவு எழுத முடிந்தது. இந்தியாவிலே ஒரு தலைவர் இவ்வளவு எழுத முடியுமா என்று ஒவ்வொருவரும் வியக்கத்தக்க அளவுக்கு வால்யூம் வால்யூமாக எழுதி குவித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஒரு கதை எழுதுவதற்கு எவ்வளவு போராட்டம், ஒரு கவிதை எழுதுவதற்கு எவ்வளவு நாட்கள் தேவைப்படுகின்றன, ஒரு புதினம் எழுதுவதற்கு எத்தனை மாதங்கள் அல்லது வருடங்கள் தேவைப்படுகின்றன, எழுத்தாளர்களை கேட்டால் தெரியும்.
ஆனால் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான பக்கங்களை எழுதி குவித்தார். வாழ்நாளில் பெரும்பாலான நேரங்களை எழுதுவதற்கும் படிப்பதற்குமே செலவிட்டார். அவருடைய சிந்தனைகள் முழுக்க வீதியில் கிடக்கிற மக்கள் குறித்துதான். அதனால்தான் வீதி என்று இந்த விருது வழங்கும் விழாவுக்கு பெயர் சூட்டியிருக்கிறார் பேராசிரியர் காளீஸ்வரன். அவருடைய சிந்தனைகள் வீதியை பற்றித்தான், வீதியில் கிடக்கிற மக்களை பற்றித்தான், வீதியில் பேசப்படுகிற நம் வாழ்வியலை பற்றித்தான், வீதியில் நாதியற்று கிடக்கிற நமது எதிர்காலம் பற்றி தான். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான படைப்பாளர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். மேடையிலே அமர்ந்திருக்கிற இந்த படைப்பாளர்கள் அந்த கோணத்தில் அவரது பார்வையில் இந்த சமூகத்தை உற்று நோக்கக்கூடியவர்களாகவும் எழுதக்கூடியவர்களாகவும் இருப்பதால் தான் இன்றைக்கு இந்த மேடையிலே ஏற முடிந்திருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். அசாமிலிருந்து 3.5 நாட்கள் தொடர்வண்டியிலே பயணம் செய்து சென்னை வந்து நம்முடைய மேடையில் மிகச்சிறப்பான 1 மணி நேர நாடகத்தை நடத்தி காட்டியிருக்கிறார்கள் என்பதை தோழர்கள் இங்கே எடுத்துச் சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த கலைஞர்கள் பழங்குடி சமூகங்களை சார்ந்தவர்கள். பழங்குடி மக்களின் வாழ்வும் இன்றைக்கு கொள்ளை போய் கொண்டிருக்கிறது. அவர்களின் எதிர்காலம் இருள்மயமாகி வருகிறது. அந்த பழங்குடி மக்களுக்காகவும் நாம் சிந்திக்க வேண்டும். இலக்கியங்களை படைக்க வேண்டும். ஆய்வு நூல்களை படைக்க வேண்டும். அந்த பார்வையோடு உங்கள் பயணம் தொடர வேண்டும் என்பதை சொல்லி அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.